ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கும் தெரியல. நான் பாட்டுக்கு மகாராணி மாதிரி நல்லா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில என்ன இந்த மாலை இப்படி பண்ணிட்டாளே. மாலை மட்டுமா பண்ணா, இந்த ஆண்டியும் சேர்ந்துதான் இப்படி எல்லாம் பண்ணி விட்டுட்டாங்க. பாத்திரம் கழுவ கழுவ வந்துகிட்டே இருக்கு. ஏன் தான் இப்படி போட்டு என்னை பாடா படுத்துறாளம்மா? இதுக்கெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன். அடியே மாலா, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டி. நான் இங்க வர்றது இந்த மாலாவை பழி வாங்குறதுக்காக தான். ஆனா கடைசியில பார்த்தா அவ தான் என்னைய பழி வாங்குற மாதிரி இருக்கு. இந்த ஆண்டி இந்த மாலா கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால இந்த ஆண்டியும் சேர்த்து தான் பழி வாங்கணும். ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, காப்பி குடிக்க ஆசை இப்பொழுது. இப்ப எதுக்கு இவ அடுப்பங்கரைக்குள்ள வந்திருக்கா? நம்ம வேலை செய்யறத பார்த்து ரசிக்கிறதுக்கு வந்திருக்கா ராட்சசி. மீனா, நான் காப்பி குடிக்க போறேன், உனக்கும் காப்பி தரட்டா? ஒன்னும் தேவையில்லை, இடத்த காலி பண்ணு. ஓ, இன்ட்ரெஸ்டா பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கியோ? சரி கழுவு கழுவு, நான் உன்னையும் டிஸ்டர்ப் பண்ணல, நீ கழுவு. ஆமா ஆமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கேன். ச்சே, இப்படி தெரிஞ்சிருந்தா நீ வரும்போதெல்லாம் உனக்கு பாத்திரத்தை அள்ளி அள்ளி போட்டிருப்பனே. நீ பாத்திரம் கழுவுறது எவ்வளவு ஜாலியா கழுவுற. என்னை கொலைக்காரியா மாத்தாத, இடத்த காலி பண்ணு. அப்ப காப்பி வேண்டாமா? இப்ப போறியா? தட்டை கொண்டு மூஞ்சிலே அடிக்கட்டா? ஏம்மா போறேன் தாயே, போறேன். ஏதோ காப்பி குடிக்கியான்னு கேட்டேன், அது ஒரு குத்தமா? போயிட்டு வரேம்மா, நீயே கடந்து பாத்திரத்தை கழுவு. நீ கொடுத்தத திருப்பி கொடுத்தேன், எண்ணிக்கொள்ளடி என் சின்ன கண்மணி. வேலை செய்யறதுக்கு இவளுக்கு என்ன கேடு? என்னை வேலை செய்ய வச்சுட்டு மகாராணி உட்காந்து காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
மீனாட்சி, பிள்ளை சாப்பிட்டாளா?
ஆமாங்க, ஆஸ்பத்திரியில இருந்து வந்த உடனே இட்லியை வச்சு கொடுத்தேன், உடனே சாப்பிட்டுட்டா.
மாப்பிள்ளை வீட்லயா இருக்காரு?
மாப்பிள்ளை ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு.
இன்னும் ஒரு நாலு நாளைக்கு லீவ் போட்டுட்டு வீட்டுல இருக்கலாம்ல.
ஏங்க ஏற்கனவே மாப்பிள்ளை நிறைய லீவ் போட்டுட்டாரா? நானும் கேட்டு பார்த்துட்டேன், லீவ் போட்டுட்டேன் தே, இருக்க முடியாது, நான் வேலைக்கு போகணுங்காரு.
சரி, போயிட்டு அதான் சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவாருல்ல, போயிட்டு வரட்டும்.
அவருக்கும் பிள்ளைய போட்டுட்டு போக மனசு இல்லை, இருந்தாலும் என்ன செய்யன்னு போறாரு.
சாயந்தரம் அப்ப மாப்பிள்ளைய நேரம் இங்கேயே வந்துட சொல்லு.
சொல்லிட்டேங்க, அவங்க சித்தியும் சித்தப்பாவும் அவங்க வீட்டில் தனியாக கிடக்காங்கல்ல, அதனால அவங்கள போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வாரேன் இருக்காரு.
ஆ சரி மீனாட்சி, பிள்ளைக்கு நல்லா கறியும் மீனுமா வச்சு கொடுன்னு, என்னது வேணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆட்டுங்க, பிள்ளைக்கு நல்லா சத்தானதா கொடுக்கணும். தலைவர் அண்ணாச்சி, ராணி வாங்க வாங்க.
வாங்க தலைவர் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? தலைவி அக்கா வாங்க வாங்க.
என்ன மாணிக்கண்ணே, பேத்தியா பிறந்துட்டா போல.
ஆமா தலைவர் அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஸ்பத்திரிக்கே வந்து பார்க்க வரணும்னு நினைச்சோம், வர முடியல, கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன். அதான் சரி வீட்டில் வந்து பிள்ளைய பார்த்துட்டு போயிருவோமேன்னு வந்தோம்.
வாங்க வாங்க, ஏன் நிக்கீங்க, உட்காருங்க.
இல்லை மீனாட்சி அக்கா, உட்காரெல்லாம் நேரம் இல்லை, நாங்கள் போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்துருந்தோம். பிள்ளை எங்க இருக்கு?
பிள்ளை அவ ரூம்ல தான் இருக்கா, இந்த நேரா போய் வலது பக்கம் இருக்கிற ரூமு.
வாங்களேன், வந்து காட்டுங்க.
ஆ வாங்க அண்ணாச்சி, காட்டுறேன்.
என்ன பொக்கவாயா, ரொம்ப நேரமாக தொட்டில் போட்டு ஆட்டிட்டு கிடக்கிற மாதிரி இருக்கு.
என்ன செய்ய நெட்டம்மா, நானும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா ஆட்டிக்கிட்டு இருக்கேன். இவ தூங்கவே மாட்டேக்காளே.
ராத்திரி நல்லா தூங்கிட்டல்ல, அதனாலதான் இப்போ தூங்க மாட்டேக்கா.
ஆனா தூக்கம் வர்ற மாதிரி கொட்டாவிலாம் விட்டால, அதான் தொட்டில போட்டு ஆட்டிட்டு கிடக்கேன். அவ முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கா.
சரி, உங்களுக்கு ஆபீஸுக்கு நேரம் ஆயிட்டுல, நீங்கள் கிளம்புங்க, உங்கள் பிள்ளைய நான் பார்த்துக்கிடுதேன்.
நேரம் ஆவத்தம் செய்யுது நெட்டம்மா. ஆனா உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போக மனசே இல்லை.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? வேலைக்கு போகிறது போய் தானே ஆகணும். அதுக்குன்னு வேலையை விட்டுட்டு வரவா முடியும்? பிறகு சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கு நெட்டம்மா, அது வரைக்கும் பாப்பா கூட இருந்துட்டு போறேன்.
பிள்ளை வந்தோன்னே பிள்ளை பிள்ளைன்னு பிள்ளைகிட்டே ஒட்டிட்டு கிடக்கீருன்னு.
நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் பிள்ளை நெட்டம்மா, ரெண்டாவது பிள்ளை தான் பாப்பா.
ஆனால் ரெண்டாவது பிள்ளைக்கு தானே செல்லம் ஓவரா இருக்கு.
மொத பிள்ளை வளர்ந்துட்டுல, ரெண்டாவது பிள்ளை இப்போ தான் குட்டியா கிடக்கு. அதனால கொஞ்சம் செல்லம் ஓவரா தான் இருக்கும்.
உள்ள வரலாமா? அடடே, தலைவர் என்னாச்சி, ராணி அக்கா, வாங்க வாங்க.
வாங்க அண்ணாச்சி, வாங்கக்கா, வாங்க வாங்க.
என்னம்மா, அம்மாவும் பிள்ளையும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் அண்ணாச்சி, குழந்தைய பாருங்க.
ஏட்டி, இந்த இதில் உமன்ஸ் ஹார்லிக்ஸ் இருக்கு. நல்லா பாலில் போட்டு கலக்கி கலக்கி குடி, என்ன உடம்புக்கு நல்லது.
ஆ சரி ராணியக்கா, ரொம்ப thanks. ஏம்மா, இந்த பையில உனக்கும் பாப்பாக்கும் ட்ரெஸ் வச்சுருக்கோம்மா. அம்மாக்கும் பிள்ளைக்கும் ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கோம். சரியா? இதை எடுத்து பிறகு போட்டுக்கோங்க. ட்ரெஸ்ஸா? என்ன எல்லாரும் குழந்தைக்கு தானே ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க, நீங்கள் என்ன எனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கீரு? ஆமாம்மா, எல்லாரும் குழந்தைக்கு மட்டும்தான் துணி வாங்கிட்டு வருவாங்க. எல்லாம் அந்த குழந்தைய கஷ்டப்பட்டு பெற்று எடுக்கிற தாயை மறந்துடுவாங்க. அதனால தான் நான் மறக்காம உனக்கு துணி எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்லா அழகா ரெண்டு சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்கேன், போட்டுக்கோன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி தலைவரே. குழந்தைய பாருங்க.
குழந்தை அப்படியே உங்க அப்பாவை உரிச்சு வச்சிருக்காளே.
என்னது, அப்பாவை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கா? என்ன ஆளாளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் என்னடானா எங்கள் மாமியார் மாதிரி இருக்குங்க, இன்னொரு ஆள் என்னைய மாதிரி இருக்குங்க, இன்னொரு ஆள் எங்கள் அம்மா மாதிரி இருக்குங்க, இப்போ என்ன இவங்க அப்பா மாதிரி இருக்குங்காக.
அப்படியாக்கா, என் பிள்ளை என்னைய மாதிரியா இருக்கா?
ஆமா தம்பி, முகச்சாடையெல்லாம் பார்த்தா உங்களை மாதிரி தான் இருக்கு.
ஐ ஜாலி, என் பிள்ளை என்னைய மாதிரியே இருக்கா. நான் ஆபீஸ்ல போய் எல்லார்ட்டையும் சொல்லுவேன்.
குழந்தை ராத்திரி நல்லா தூங்குறாளா? அழுதுகிட்டே கிடக்குமே செல்ல பிள்ளைகளு. ஆஸ்பத்திரியில் இருக்கிற வரைக்கும் பகலில் பூரா தூங்கிட்டு கிடந்தா, ராத்திரியெல்லாம் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்போ வீட்டுக்கு வந்த பிறகு ராத்திரி நல்லா தூங்கிருதா தலைவரே.
ராத்திரி தூங்கினா தான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நம்மளும் விடிய விடிய உட்காந்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆமாம் ராணியக்கா, அது ஒரு பெரிய பாடாக இருக்கும்.
குட்டி பாப்பா, இங்கே பாரு, யார் வந்திருக்கேன் பாரு. அத்தை வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல எங்கள் வீட்லேயும் ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது. பிறகு நீயும் அவளும் சேர்ந்து நல்லா விளையாடலாம்.
பெரிய ஆளுக்கு ஆம்பளை பையன்தான் பிறப்பான் பாருங்க.
எனக்கும் ஆம்பளை பையன் பிறக்கணும்னு தான் ஆசையா இருக்கு.
எனக்கெல்லாம் இந்த குட்டி பாப்பா மாதிரியே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாதான் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நம்ம கையில எங்க இருக்கு தலைவர் என்னாச்சி? எல்லாம் கடவுள் எதை கொடுக்காரோ அதை நம்ம அன்போட ஏத்துக்கிடணும்.
அது என்னமோ உண்மைதான் ராமு தம்பி.
சரி, நீங்களாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். என்ன ஆபீஸுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு.
நாங்களும் அப்படியே கிளம்புறோம் தம்பி. எனக்கும் கொஞ்சம் பஞ்சாயத்து ஆபீஸில் வேலை கிடக்கு.
குட்டி பாப்பா, அத்தை வீட்டுக்கு போயிட்டு வாரேன். இன்னொரு நாளைக்கு உன்னைய பார்க்க வாரேன்னு.
சரிம்மா நெடுவாளி, நான் போயிட்டு வரேன்னு. ஆ சரி தலைவரே, வீட்டுக்கு வந்து பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிம்மா, போயிட்டு வரோம். ராணி வா போவோம்.
எத்தே, எங்க கிளம்பிட்டீங்க? நான் கிளம்புறது இருக்கட்டும், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? எத்தே, காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கேன் தே. பாவம், வீட்டுக்கு வந்து மருமகளை வேலை செய்ய போட்டுட்டு நீ உட்காந்து காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கியோ? எத்தே, வீட்டுக்கு வந்து மருமகளை வேலை செய்ய போட்டுட்டுன்னா என்னத்தே அர்த்தம்? அப்ப நான் யாருத்தே? ஏட்டி ஒத்த ரோசா, என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டு எடுத்துக்கிடாத. அவ சின்ன பிள்ளை தானே, ஆ? அவளை போட்டு இவ்வளவு வேலை வாங்கிட்டு கிடக்க. பாத்திரம் மட்டும்தான் கழுவ சொன்னேன், அதுக்கு இவ்வளவு வேலை வாங்குதேங்கிங்க. அவ இப்ப தானே குழந்தை பெற்றிருக்கா, அவளால எப்படி இவ்வளவு பாத்திரத்தை போட்டு கழுவ முடியும்? எத்தே, குழந்தை பிறந்து மூணு மாசம் ஆயிட்டுத்தே. இருந்தாலும் நீ செய்யறது உனக்கே நியாயமா இருக்கா? அவளை பாத்திரத்தை கழுவு போட்டுட்டு நீ உட்காந்து காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்க. அவ பாத்திரம் கழுவுறது ரொம்ப கஷ்டமா இருந்தா நீங்க போய் கழுவுங்கத்தே. ஏன் இவ்வளவு நாளா எல்லாம் நீ தானே செஞ்ச, இப்போ என்ன உனக்கு? இவ்வளவு நாளா நான் தானே செஞ்சேன், எதுக்கு எப்பவும் நானே செய்யணும்னு நினைக்கீங்க? நீ மட்டும் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கல. சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேனா? இவ்வளவு நேரம் துணியை போட்டு துவைச்சிருக்கேன். உங்க சின்ன மருமவ அவுத்து போட்ட துணி, அவங்க பிள்ளை அவுத்து போட்ட துணி, அவங்க வீட்டுக்கார அவுத்து போட்ட துணி எல்லாத்தையும் சேர்த்து துவைச்சு கொண்டு இப்போ தான் போய் காய போட்டுட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு துணி கிடந்துச்சு தெரியுமா? இருந்தாலும் நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. போன தடவைலாம் மீனை வந்திருக்கும் போது நீங்க அவளை வேலை செய்ய சொல்லலை. ஆனாலும் என்னைய கொடுமைப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அவட்ட சொன்னீங்களா இல்லையா? இந்த தடவை ஏன் அப்படி சொல்ல மாட்டேங்கிங்க? இந்த தடவை மீனாவை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுதீங்க, எதுக்கு? பாவம், குழந்தை பெற்றுட்டு வந்திருக்கால. எத்தை, குழந்தை பெத்த பாவமா? ஏ கடவுளே, உன்ட்ட ஒன்றும் பேச முடியாது. என்னத்தை பேசினாலும் அது ஏதாவது ஒரு குறை தான் கண்டுபிடிக்க. இல்ல, நீங்க நல்லா தானே இருந்தீங்க, ஏன் இப்படி எல்லாம் பேசுதீங்க இப்போ? சரி, இப்போ என்னதான் செய்யணுங்க? நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாமா, போங்க. சரி, கோவப்படாதட்டி. வீட்டுக்கு வந்தவளை போட்டு நம்ம இப்படி பாடா படுத்தினோம்னா அவ போய் அருண்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாள்ல. உங்க அம்மாவும் உங்க அண்ணியும் சேர்ந்துக்கிட்டு என்னை இப்படி பாடா படுத்துதாகன்னு சொல்லுவாள்ல. பிறகு என் பிள்ளை என்னை பத்தி என்ன நினைப்பான்? உங்க பிள்ளை உங்களை பத்தி எதுவும் நினைக்க கூடாது. ஆனா உங்க மருமகளை நீங்க கொடுமைப்படுத்தலாம், அதைத்தானே இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் எங்கிட்ட அவளை கொடுமைப்படுத்தினேன்? என்னைய கொடுமைப்படுத்துதீங்கல்ல, அதை சொன்னேன். உடனே அவளே தான் சொல்லுவாங்க, அவ மட்டும்தான் உங்க மருமகளா, அப்ப நான் கிடையாதா? நீ தான் மட்டும் என் மூத்த மருமவா? அவ சின்ன பிள்ளையா இருக்காளேன்னு பார்த்தேன். சின்ன பிள்ளைன்னா வேலை செய்யக்கூடாதா? வாய் மட்டும் இங்க இருந்து அங்க வரைக்கும் நீளுது இல்ல, அப்ப வேலையும் செய்யணும். ஏய் அப்பா, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. நீ என்னமும் செய், நான் வெளியே போயிட்டு வாரேன். எங்க போறீங்க?
என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன் டி, கனகாவை போய் பார்த்துட்டு வாரேன். ரொம்ப நாள் ஆயிட்டு. இங்கே கிடந்த ரெண்டு பேரும் என்னை டார்ச்சர் பண்ணுதீங்க. பேசாம நான் கொஞ்ச நேரம் அவ கூட இருந்துட்டு வாரேன். அவங்ககிட்ட போய் என் மருமவ இப்படி பண்ணுதா அப்படி பண்ணுதான்னு போட்டு கொடுக்க போறீங்களோ? ஏற்கனவே அவங்க ரொம்ப ஒழுங்கு, நெட்டச்சியை போட்டு கொடுமைப்படுத்திட்டு கிடக்காங்க. இப்போ அவங்ககிட்ட போய் கேட்டுட்டு வந்து இப்போ நீங்கள் என்னைய கொடுமைப்படுத்தணும், அதுக்கு தானே திட்டம் போடுதீங்க. அதெல்லாம் அவட்ட போய் சொல்ல மாட்டேன்டி, போயிட்டு வாரேன். சரி, என்னமோ உங்க ஃப்ரெண்டை பார்க்க போறீங்க, போயிட்டு வாங்க. நான் இல்லைன்ட்டு நீ பாட்டுக்கு மீனாவை போட்டு பாடா படுத்தாத, சீக்கிரம் வந்துருவேன். நான் தான் அவளை போட்டு பாடா படுத்துதனாக்கும். இவ்வளோ நாள் அவள் என்ன என்ன பாடு படுத்துனா அப்பெல்லாம் கேட்க நாதி கிடையாது. இப்போ மட்டும் வந்துட்டாங்க. நீ இப்போ என்ன செய்ய போற? காப்பி குடிச்சு முடிச்சிட்டு கடைக்கு போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சமையல் பண்ணணும். வேற என்ன செய்யணும்? அவளுக்கு ஒரு கிளாஸ் காப்பி கொடுத்துருக்கலாம்ல. காப்பி குடிக்கியா காப்பி குடிக்கியான்னு பத்து தடவை கேட்டுட்டேன். உன் மானங்கிட்ட காப்பி எனக்கு தேவையில்லை, இடத்த காலி பண்ணுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுதா. அவளுக்கு நான் வாயில கொண்டு காப்பியை ஊற்றி விடவா? சரி சரி, பரவாட்டி காப்பியை கொடு, அவளை குடிப்பா. காப்பி காப்பின்னு கேட்டு பார்த்துட்டேன், அவ வேண்டாங்கா. இதுக்கு மேலே வேணும்னா பால் பாட்டில தான் ஊற்றி கொண்டு வாயில திணிக்கணும். சரி, நான் போயிட்டு வாரேன், வந்து பார்த்துக்கிடுதேன். முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. முதல்லலாம் மீனா இவளை கொடுமைப்படுத்துவா. அந்த நேரத்தில் நான் இவளுக்கு தான் சப்போர்ட் அடிச்சு பேசினேன். ஆனால் இப்போ பாவம் அவ குழந்தைய பெற்றுட்டு வந்து இருக்கா. அவளை போட்டு இவ எதுக்கு இப்படி பாடா படுத்துதா? இவ வேலையெல்லாம் செஞ்சா என்ன? நான் வேலை செய்ய மாட்டேன்னு ஒன்றும் சொல்லலை. நானும் வேலை செய்வேன், அவளும் வேலை செய்யணும்னு தான் சொல்லுதேன். சப்பா, காலையில எந்திரிச்சோன்னு முத்தம் தூத்து தொளிக்கிறதே பெரிய வேலையா இருக்குப்பா. சை, வெளியே தூத்து தூத்து ஒரு படியா வருது. வீட்டுக்குள்ள போய் ஒரு காப்பியை போட்டு குடிச்சாதான் நிம்மதியா இருக்கும். இப்படியே தூத்து தூத்து மயக்கம் போட்டு விழுந்துருவோம் போலயே.
எதுக்கு இவ தனியா புலம்பிக்கிட்டு இருக்கா?
என்ன வந்துட்டீரா?
ஆமா கனகா, வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன்.
வாக்கிங் போன மாதிரி தெரியலையே, டீ கடையில நின்று வடையும் பச்சையும் தின்னுட்டு வர்ற மாதிரில தெரியுது.
வாக்கிங் போறதே அதுக்கு தானே.
விளக்கமாறு பிஞ்சிரு மனுஷா, வடை திங்கத்தான் வாக்கிங் போறீரோ?
என்ன பேசுதே? வடை திங்கன்னு எவனாவது வாக்கிங் போவானா? நான் போற வழியில வடக்கடை இருக்கு, அதுக்குன்னு பார்த்துட்டு சும்மாவா போக முடியும்? போகும்போது ரெண்டு வடையை பிச்சு வாயில போட்டு போனேன். அப்படியே வரும்போது ஒரு டீயை குடிச்சிட்டு ரெண்டு வடையை தின்னுட்டு வந்தேன்.
ஏ கரகம் முடிச்சவரே, போகும்போது ரெண்டு வடை வரும்போது ரெண்டு வடையா, நாலு வடை திங்கிறதுக்கு இவர் எதுக்கு வாக்கிங் போகணும்?
வடை நல்லா டேஸ்டா இருக்கு கனகா.
உடம்பு பூரம் கொழுப்பு ஏறி போய் கிடக்கு. டாக்டர் வாக்கிங் போக சொன்னாருன்னா இவர் வாக்கிங் போய் வடையை தின்னுட்டு வராரு. என்னதான் செய்யவும் இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு?
ஏன் கோவப்படுதே? நாளைக்கு வேணா வாக்கிங் போயிட்டு வரும்போது உனக்கும் ரெண்டு வடை வாங்கிட்டு வரேன்.
ஒன்னும் கிழிக்க வேண்டாம், வாக்கிங் போய் கிழிச்சதெல்லாம் போதும். இந்த வீடு இருக்கு பாத்தீங்களா, நம்ம தெருவுலயே இப்படியே நடங்க, இதுதான் வாக்கிங். இல்லைன்னா மொட்டை மாடியில போய் நடங்க. நீங்க இனிமே எங்கேயும் போக கூடாது.
நான் பாட்டுக்கு செவனேன்னு கல்கத்தால இருந்தேன். என்னை கூட்டிட்டு வந்து இங்க வச்சுட்டு வாக்கிங் கூட போக விட மாட்டேக்கா.
ஏன் மனுஷா கோவப்படுத்தி பார்க்காதீரும், பேசாம போயிருங்க, ஏற்கனவே கடுப்புல இருக்கேன்.
ஏன் கடுப்புல இருக்க? எதுவும் பிரச்சனையா?
என்னத்த சொல்ல, இங்க எல்லாம் பிரச்சனை தான்.
சரி, பிரச்சனை எல்லாம் கிடக்கட்டும். வாரி என்னைக்கு போய் மருமகளை பார்த்துட்டு வந்துருவோம்.
மருமகளை பார்க்கணுமா? எதுக்கு?
பேத்தியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அப்படியே மருமகளையும் பேத்தியும் சேர்த்து பார்த்துட்டு வந்துடலாம்ல.
எனக்கெல்லாம் உங்க மருமகளை பார்க்கணும்னு ஆசையே கிடையாது.
எனக்கு பேத்தியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு கனகா. பேத்தி முகம் கண்ணுக்குள்ளேயே நிக்கி.
எனக்கும் பேத்தியை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. அதுக்குன்னு அவ மூஞ்சில முழிக்கல நான் விரும்பல.
ஏன் இப்படி பேசுத? நம்ம மருமவ தானே வா.
அவ மருமவ கிடையாது, பிசாசு.
சரி அதை விடு, போய் பார்த்துட்டு வருவோமா வேண்டாமா?
நாளை அந்த வீட்டுக்கு வரலப்பா. எனக்கு அவ மூஞ்சில முழிக்கவே இஷ்டம் கிடையாது. நீங்க வேணா போங்க, நாளை வரமாட்டேன்.
நான் மட்டும் இப்படி தனியா போக முடியும்? வந்தீன்னா போலான்னு நினைச்சேன். சரி நீ வரலன்னு என்ன செய்ய? ராமு போகும்போது போய்க்கிடுதே.
நீங்க என்னமோ செய்யுங்க, நாளை வரல. எனக்கு இந்த வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. நான் இந்த வீட்டு வேலைக்காரி தானே, போய் வேலையெல்லாம் பார்க்கேன்.
ராமுட்ட சொல்லி வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் போட சொல்லட்டா?
ஒன்றும் தேவையில்லை, நானே பார்த்துக்கிடுதேன்.
ராமு ஒய்யாம கேட்டுக்கிட்டு தான் இருக்கான், வீட்டு வேலைக்கு ஆள் போட்டுருவோம் சித்தி கஷ்டப்படுதாங்கன்னு. இவ தான் கேட்க மாட்டேக்கா. வேணுக்குன்னு எல்லா வேலையும் செய்யற மாதிரி நடிச்சுக்கிட்டு அலைதா.
ஹலோ லட்சுமி, சொல்லுட்டி. இளிச்சக்கா, ஊருக்கு போயிருந்தீங்க, வந்துட்டீங்களா? ஆமாட்டி, இப்போ தான் வந்து இறங்கணும். வந்துட்டீங்களா? சரி சரி. ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமாட்டி, எங்க அம்மா என் தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க தங்கச்சி இங்கே தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அங்க எப்படி வந்தாங்க? அவ வேலையை மாத்திட்டு ஊருக்கு போயிட்டா. அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் வயசாயிட்டுல, அதனால அவங்க கூடவே இருந்துக்கிடலான்னு ஊர் பக்கமே போயிட்டா. அப்படியாக்கா, சரி. எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? ஆமா லட்சுமி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் நேரில் வந்து உன்கிட்ட பேசுதேன். ஆ சரிக்கா. நெட்டச்சிக்கு குழந்தை பிறந்துட்டு தெரியும்ல? ஆமாட்டி, மாலா ஃபோன் அடிச்சு சொன்னா. சரி வாங்க, பெறவாட்டி போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆ சரி டி, இன்னைக்கு கடை போடலை, இப்போ தான் வந்தோம். நேரம் ஆயிட்டு பத்தியா, அதனால நாளைக்கு தான் கடையை போடணும். இன்னைக்கே போய் பார்த்துட்டு வந்துருவோம். பெறவாட்டி வாரேன் என்ன? ஆ சரிக்கா, ஃபோனை வைக்க, பிறகு பார்ப்போம். இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க? நேற்று கறி குழம்பு வச்சாச்சு, இன்னைக்கு திங்கக்கிழமையா இருக்கு, சாம்பார் வச்சிருவோமா? சாம்பார் வச்சிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு என்ன செய்ய? நாளைக்கும் சாம்பார் வைக்கணும். ரெண்டு நாளைக்கு சாம்பாரை கொடுத்தா பிள்ளைகள் திங்காது, அதனால நாளைக்கு சாம்பார் வச்சிருவோம். அப்ப இன்னைக்கு என்னத்தை போட்டு வைக்க? ஏ கடவுளே, சோறு பொங்குறது கூட பெரிய விஷயம் கிடையாது. என்ன சோறு பொங்கன்னு யோசிக்கத்தான் பெரிய விஷயமா இருக்கு. காலையில எலுமிச்சம்பழம் நிறைய கடந்துச்சுன்ட்டு பிள்ளைகளுக்கு லெமன் சோறு கட்டி கொடுத்து விட்டுட்டேன். மத்தியானத்துக்கு ஏதாவது குழம்பு வைக்கணும். என்ன குழம்பு வைக்கணும் ஒண்ணுமே தோண மாட்டேக்கே. இன்னைக்கு பௌர்ணமியா வேற இருக்கு. இன்னைக்கு போட்டு கறி மீன் எதுவும் வைக்கவும் முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? இதை மறந்தே போயிட்டேனே. வீட்டுல நிறைய பாவைக்காய் கிடக்கு. பாவைக்காயை போட்டு இன்னைக்கு நல்ல புளிக்குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான். பாவைக்காய் புளிக்குழம்பு நல்ல தேனா இருக்குமே. சூப்பர் சூப்பர். பாவைக்காய் புளிக்குழம்பு வச்சு இன்னைக்கு நல்ல ரெண்டு அப்பளத்தை பொரிச்சு சூப்பரா சாப்பிட வேண்டியதான். இந்த மனுஷனை மீனை வெட்டி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா கேட்காரா? முழுசு முழுசா கொண்டு வந்து போட்டுருந்தாரு. ஒரு பத்து ரூபா கொடுத்தா மீனை வெட்டி தர போறான். ஏன்டா இந்த வரத்துக்கு வாராரம்மா? பொடி பொடி மீனா வாங்கிட்டு வந்து போட்டுருந்தாரு. உட்காந்து கழுவுறதுக்குள்ள இடுப்பெல்லாம் வலிக்கி. ஒரு நாளைக்கு அவரை தான் கழுவு போடணும்.
கனகா, இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க? நான் உன்னை வீடு பூரா தேடிட்டு வந்துட்டேன்.
வாமங்கம்மா, இரியே.
என்ன மீன் எங்க உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள வச்சு கழுவிட வேண்டியதானே?
வீட்டுக்குள்ள வச்சு கழுவுனோம்னா இன்னைக்கு பூரா மீன் வாடை அடிச்சுக்கிட்டே கிடக்கும். அதனாலதான் எங்களுக்குள்ள வெளியே வந்து உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் சரிதான் முட்டி.
என்ன ரொம்ப நாளைக்கு பிறகு என்னைய பார்க்க வந்திருக்க, அதிசயமா இருக்கு.
என்ன அதிசயம், உன்னைய பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன்.
நீ சும்மா வரமாட்டியே, என்ன விஷயம்னு சொல்லு.
வீட்டில் இருந்தாலே நிம்மதியே இல்லை, ஒரே எரிச்சலா இருக்கு, அதான் இங்கிட்டாம வந்தேன்.
என்ன உன் மருமவ எதுவும் சொல்லிட்டாளா?
ஒருத்தின்னா பரவாயில்ல சமாளிச்சுக்கிடலாம், ரெண்டு பேரும் கிடந்துக்கிட்டு என்னைய போட்டு பாடா படுத்துதாளுக.
ஏன் என்னாச்சு?
மீனா ஊர்ல இருந்து வந்திருக்கா, கைப்பிள்ளைய தூக்கிட்டு வந்து இங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு இருக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ பேசாம இருக்கலான்னு பாக்கா, இந்த மாலை சும்மா கிடக்க மாட்டேக்கா, ஏதாட்டும் ஒரு வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கா.
நான் தான் உங்ககிட்ட முதலே சொல்லியிருக்கோம்ல, மருமவ மருமவன தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதன்னு. ஒரு நாளைக்கு தலையில ஏறி மிதிப்பாளுக. இன்னைக்கு என்ன செஞ்சா?
சரி, வீட்டுக்கு ஒரு சின்ன மருமக வந்திருக்காளே, அவளுக்கு சோறு கறி ஆக்கி போடுவோம், அவளுக்கு தேவையானதெல்லாம் செய்யவும் நினைக்க மாட்டேக்கா. எப்ப பார்த்தாலும் அவ கூட மல்லுக்கு நிக்கா.
ஏன் என்ன செய்தா? சோறு பொங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுதாலோ?
ஒழுங்கத்தான் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா இப்ப ரெண்டு நாளாக தான் நிலையில்லாம நிக்கா. நான் மட்டும் வேலை செய்ய மாட்டேன், அவளையும் செய்ய சொல்லு, அவ செஞ்சாதான் நான் செய்வேன், இல்லைன்னா சும்மா தான் உட்காந்துருப்பேன், எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கா.
மீனா நல்ல பணக்கார வீட்டு பிள்ளை என்ன?
ஆமாட்டி, அவ பணக்கார வீட்டு பிள்ளை தான், நான் அதுக்குன்னுலாம் பார்க்கல, இருந்தாலும் அவ கை குழந்தைய வச்சிருக்காள்ல, அதனால தான் பார்க்கேன்.
பிள்ளைய அவளே பாத்துக்கிடுவாளோ?
இல்லட்டி, என் மவன் இருப்பான், அவன் பாப்பான், இல்லைன்னா நாங்கள் தான் யாராட்டும் ஒரு ஆள் மாற்றி மாற்றி பிள்ளைய வச்சுக்கிடுவோம்.
அப்ப பிள்ளைய பெத்தவ பார்க்கவே மாட்டாளா?
இல்லையே, இங்கே வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிட்டு அவ பிள்ளைய கையில தூக்கி நான் பார்த்ததே இல்லையே.
வீட்லயும் ஒரு வேலையும் செய்ய மாட்டா, பிள்ளையும் பார்க்க மாட்டா. அப்ப அவ என்னதான் செய்வா?
ஃபோனில் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருப்பா.
சரியான விளங்காதவளெல்லாம் இருக்கே, இப்படி ஒரு மருமவளை வச்சுட்டு நல்ல வேலை செய்யறவளை போட்டு பாடாப்படுத்துதியோ?
என்ன டீ சொல்லுதே?
நான் என் மருமவக்காரிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம்ல, அப்ப நீ தானே வந்து வந்து வழக்கு தீர்த்து வைப்ப. நீ என்கிட்ட சொல்லுவல்ல, மருமகளை நல்லா பாத்துக்கோன்னு சொல்லுவல்ல. இப்ப மாலை உனக்கு என்ன குறை வச்சா? எதுக்கு நீ அவளை ஏசிட்டு கிடக்க?
மாலை எனக்கு எல்லாமே நல்லதுதான் செஞ்சிருக்கா, எனக்காண்டி எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செய்வாளே.
அப்ப ஏன் நீ மாலாவை ஏசுதே?
எனக்கு செய்யுதா, வீட்டுக்கு வந்து ஆட்களுக்கு செய்ய மாட்டேக்கல்ல.
வீட்டுக்கு வந்த ஆட்களுக்கு யாருக்குமே செய்யலையா, இல்ல மீனாக்கு மட்டும்தான் செய்யலையா?
மீனாக்கு மட்டும்தான் செய்யல, மற்ற ஆட்களாக இருக்கும்போது நல்லா தான் எல்லாமே செய்வா.
உனக்கு இப்ப விஷயம் புரியலையா? நீ மீனாவை மட்டும் உட்கார வச்சுட்டு மாலாவை வேலை வாங்கினா மாலா என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? அவ உன் மூத்த மருமகா, இவ சின்ன மருமகா. அவ வேலை செய்யணும், இவ சும்மா இருக்கணுமா?
ஆமா கனகா, நீ சொல்லும் போது எனக்கு இப்போ புரியுது, நான் தான் லூசு மாதிரி நடந்துகிட்டு இருந்திருக்கேன்.
இப்ப மாதிரி புரியுதா?
மாலைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கத்தான் செய்யும், இருந்தாலும் மீனா வந்த பிறகுதான் நான் மாலைகிட்ட கொஞ்சம் மோசமாக நடந்துகிட்டு இருந்திருக்கேன்.
நீ இப்படியே மீனா முன்னாடி மாலாவை மதிக்காம நடந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் அவ மட்டும் எப்படி மதிப்பா? அக்கான்னு கொஞ்சம் மட்டும் மரியாதை கொடுக்கணும்ல, அவ மதிக்கவே மாட்டா பிறவு.
ஆமாட்டி, நீ சொல்றது கரெக்டு தான். ஏற்கனவே அவ பணக்காரி, இவ கஷ்டப்பட்ட வீட்டு பிள்ளைன்னு ஒயாம சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருப்பா. அதுவே மாலா ஒரு வாரமா உட்காந்து அழுதுகிட்டு தான் இருப்பா. நான் தான் சமாதானப்படுத்துவேன். இப்போ நானும் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணியிருக்கேன். மாலாக்கு மனசு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
உன் மருமவள என் மருமவ மாதிரி கிடையாது. என் மருமவக்காரி வீட்டுல ஒன்றும் செய்ய மாட்டா, சும்மா சுத்திக்கிட்டு அலைவா. உன் மருமவ நல்லா அழகா வீட்டு வேலையெல்லாம் செய்யுதா, நீ அவளை தூக்கி வச்சு கொண்டாட வேண்டாமா?
அக்கறைக்கு இக்கறை பச்சை. ஓ மருமவளும் நல்ல மருமவ தான், வீட்டு வேலையெல்லாம் நல்லா அழகா செய்வா, எல்லா வேலையும் செய்யுதா. நீ தான் அவளை விரட்டிக்கிட்டே இருக்க.
அவ வீட்டு வேலையெல்லாம் செய்யதான் செய்யறா, அதையும் நான் பார்க்க தான் செய்யறேன். ஆனா என்னமோ தெரியல, அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே மாட்டேக்கி. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் அவளை ஏசிக்கிட்டே கிடக்கேன்.
ஏன் அவளை ஏசிக்கிட்டே இருக்க? அவ என்ன தப்பு செஞ்சா?
என் மவனை ஏமாத்தி மயக்கி கல்யாணம் முடிச்சிட்டால, அதான் அவ மேல எனக்கு கோவமா வருது.
அவ ஒன்றும் உங்க மகனை ஏமாத்தி கல்யாணம் முடிக்கல. உங்க மகன் தான் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு அலைஞ்சாரு. கல்யாணம் பண்ண உன்னையே தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே சுத்தி கல்யாணம் முடிச்சாரு.
என் மவனை தப்பு சொல்லாத, எல்லாத்துக்கும் அவ தான் காரணம்.
அது எப்படி அவ காரணமாக முடியும்? அவங்க வீட்டில் இருக்கிறது ஒத்தைக்கு ஒரே பிள்ளை. அந்த பிள்ளையை கொண்டு வந்து இந்த மனுஷனுக்கு கட்டி கொடுத்தாங்கல்ல அவங்க அப்பா. எதுக்கு கட்டி கொடுத்தாரு? நல்ல மனுஷன் நல்லா பார்த்துக்கிடுவாரு, நம்ம பிள்ளையும் நல்ல பிள்ளை, நல்லா வாழட்டும் வைக்கட்டும் தானே கட்டி கொடுத்தாரு. நீ வந்து இப்படி பண்ணினா அப்புறம் அவ என்ன செய்வா?
இப்ப என்னதான் சொல்ல வாரே?
உன் மருமவ மேல வெறுப்பை காட்டாத, நல்லபடியா நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவ வீட்டுக்கு ஏத்த பிள்ளை, நல்ல வேலை செய்வா வப்பா, உன்னையும் நல்ல பத்திரமா பாத்துக்கிடுவா. நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேன்.
சரி, பிள்ளைய பெத்துட்டு வந்திருக்கால, இன்னும் வீட்டுக்கு வரட்டும், வந்த பிறகு பாப்போம்.
என்னத்துக்கு இவ்வளவு மீனை வாங்கி போட்டு வச்சிருக்க?
தினம் ரெண்டு மீன் துண்டு இருந்தா தான் வாய்க்குள்ள சோறு இறங்குது. இந்த மனுஷனை போய் வாங்கிட்டு வர சொன்னா தினமும் போக மாட்டாரு. அதான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வாங்கி வச்சிருக்கேன். கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டுட்டோம்னா நாளைக்கு நாளை கழிச்சு சாப்பிட்டுக்கிடுவேன். அதுக்கு பிறகு போய் வர வாங்கிட்டு வர சொல்லணும்.
ஏன் மருமவக்காரி கடைக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வரேன்னா என்னத்தை வாங்கினாலும் தெரியல.
மீன் குழம்பு வைக்க, சூட சாப்பிட்டுட்டு போயிரு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மாலை சோறு பொங்கி வச்சிருவா, அப்புறம் சோறு வம்பா போயிரும்.
சோறு கிடந்து ராத்திரிக்கு சாப்பிட்டுக்கிட வேண்டியதானே?
சோறு கிடந்தா ராத்திரிக்கு சாப்பிட்டுக்கிடலாம். ஆனா மாலை சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருப்பாளே, அத்தை வந்த பிறகுதான் சாப்பிடணும்னு உட்காந்துக்கிட்டே இருப்பா. சரி அவளுக்காண்டியாவது போகணும்ல.
இப்படி இருக்கிற மருமகளை குறை சொல்ல உனக்கு எப்படி மனசு வருது?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன், முதல்ல மாலாட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்.
சரி, போகும்போது மன்னிப்பு கேளு. இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து என்கிட்ட பேசிட்டு போ. நானும் யார்கிட்ட போய் பேச போறேன்.
ஆ சரி சரி.
ஐயோ நேரம் ஆயிட்டே, சீக்கிரம் போகணும்.
ஏங்க மது கொஞ்சம் நில்லுங்களே.
என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமாங்க, மதுன்னா நீங்க தானே?
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஏங்க என்னையும் அடையாளம் தெரியலையா? அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பிரசாதம் கொடுக்க வந்தேனே.
ஓ, சில்பா காட்ட அடி வாங்கிட்டு போனீங்களே, அது நீங்க தானே?
ஆமா ஆமா, இவனே தான்.
இல்ல என்ன, நான் எங்க போனாலும் பின்னாலேயே வரேன்.
நான் ஒன்னும் உன் பின்னால வரல, நான் மது மேடம் பின்னாலதான் வந்தேன். நீ அவங்க பின்னால போனீன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ரெண்டு லூசுங்களும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கட்டும், நம்ம இடத்த காலி பண்ணிருவோம்.
இங்க பாரு மது, எனக்கு தான், நீ ஒழுங்கா விட்டு கொடுத்துட்டு போயிரு.
நான் ரொம்ப நாளா இந்த ஊர்ல தான் இருக்கேன், நீ தான் ஊருக்குள்ள புதுசா வந்திருக்க, அப்ப நீ தான் விட்டு கொடுக்கணும்.
புதுசா வந்திருக்கிற விருந்தாள்களுக்கு தான் ஏற்கனவே இருக்கிறவங்க விட்டு கொடுக்கணும், அதனால நீ விட்டு கொடுத்துரு.
இல்ல, மதுவை பத்தி உனக்கு எந்த உண்மையும் தெரியாது, அதனால நீ இப்ப பேசிக்கிட்டு இருக்க. அவங்கள பத்தி உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீ கண்டிப்பா அவங்கள வேண்டான்ட்டு போயிருவ.
என்ன உண்மை தெரியாது? அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும் சொல்லு?
அவங்க நம்ம ஊர் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க, சில்பாக்காவோட தங்கச்சி. சரியா? இந்த ஒரு விஷயம் போதாதா? இதுல அவங்க அழகா வேற இருக்காங்க, அதனாலதான் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்ல லூசு பையல, நீ சொல்றது எல்லாமே பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது.
நான் இவ்வளவு அழகா இருக்கனேன்னு உனக்கு என் மேல பொறாம.
மனுஷனா இருந்தா பொறாமப்படலாம், உன்னைய பார்த்தாலே ஒரு ஏலியன் மாதிரி இருக்கு, உன்னைய பார்த்து நான் எதுக்கு பொறாமப்பட போறேன்?
இங்க பாரு, நான் நல்லா படிச்சிருக்கேன், நிறைய சம்பாதிக்கேன், சரியா? அதனால எனக்கு தான் மது செட் ஆவா, உனக்கெல்லாம் செட் ஆக மாட்டா.
நானும் நிறைய படிச்சிருக்கேனே.
என்ன படிச்சிருக்க?
ஆனந்த விகடன், குங்குமம், குமுதம், ஏன் தினத்தந்தி கூட படிச்சிருக்கனே.
அப்ப ஸ்கூல் பக்கம்லாம் போனதே இல்லையா?
இல்ல, நான் பன்னெண்டாப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன்.
பன்னெண்டாப்பா?
ஆமா, நீ என்ன அதை விட பெரிய படிப்பா படிச்சிருக்க?
நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
இன்ஜினியர் வேலைக்கா படிச்ச? சை.
என்ன செய்யுங்க?
இந்த ஊர்ல முக்காவாசி பேர் இன்ஜினியர் தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் நல்ல வேலை பார்க்கேன், மதுவை நல்லா பார்த்துக்கிடுவேன். அதனால நான் மதுவை கல்யாணம் பண்ண போறேன். அவட்ட போய் இன்னைக்கு சாயந்தரம் எப்படியாட்டும் சொல்லிடுவேன்.
பாப்போம்ல, நீ ஜெயிக்கிய நான் ஜெயிக்கணான்னு பாக்க.
நீயா நானான்னு மோதி பார்த்துருவோம்.
ஐயோ அம்மா, பாத்திரத்தெல்லாம் கழுவி கழுவி இடுப்பெல்லாம் வலிக்கே. பாத்திரம் கழுவி கழுவி ஓஞ்சு போயிட்டா போல. மீனா, என்ன சொல்லுங்க? இந்தா காப்பி குடி. ரொம்ப thanks. Thanks எல்லாம் எதுக்கு சொல்லுதே, நான் உன் அக்கா தானே. ஏன் இவ்வளவு பாத்திரத்தை அள்ளி கொண்டு வந்து போட்டீங்க? என்னால கழுவவே முடியல, இடுப்பெல்லாம் வலிக்கி. நான் இவ்வளவு பாத்திரத்தை அள்ளி கொண்டு வந்து போடல மீனா. தினம் இவ்வளவு பாத்திரம் கிடக்கும். காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நான் தான் இவ்வளவு பாத்திரத்தையும் கழுவிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்றீங்க? உண்மையாவா இவ்வளவு பாத்திரத்தையும் நீங்களா கழுவுறீங்க? பிறவு இந்த வீட்டுல வேலைக்கு ஆளா இருக்கு, நான் தானே எல்லாத்தையும் செய்யணும். சாரி மாலாக்கா. எதுக்கு சாரி சொல்லுத? ஒரு நேரத்துக்கு பாத்திரம் கழுவுறதுக்கே எனக்கு போதும் போதும் ஆயிட்டு. நீங்க எப்படி மூணு நேரத்துக்கு பாத்திரத்தை கழுவுறீங்க? அது மட்டும் இல்லாம வீட்டுல எல்லா வேலையும் செய்யறீங்க, எப்படி உங்களால செய்ய முடியுது? அது எல்லாம் பழகி போயிட்டு. நம்ம வீடு தானே, நம்ம வீட்டுக்கு நம்ம வேலை செய்யாம வேற யாரும் செய்வா? நான் தான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் மாலாக்கா, என்னை மன்னிச்சிருங்க. ஐயோ மீனா அழாதம்மா, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என்ன இருந்தாலும் நீ என் தங்கச்சி. பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிரும், அதுக்குன்னு உறவு இல்லைன்னு ஆயிருமா? அடிச்சாலும் மிதிச்சாலும் நீ என் தங்கச்சி, நான் உன் அக்கா. இது என்னைக்குமே மாறாது. நான் உன்னை எங்கேயும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கேன், இருந்தாலும் நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. என்னை மன்னிச்சிருங்க, இனிமே உங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டேன். எனக்கு என்ன ஆசைன்னா, நான் மட்டும் இந்த வீட்டில் வேலை செஞ்சேன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும். நீ சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பியா? அப்படி இல்லாம நீயும் என் கூட வந்து வேலை செஞ்சேன்னு வச்சுக்கோயே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கதை பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு யாரையாவது கிண்டல் அடிச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கலாம்ல. அதுவும் இல்லாம நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிடலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கெல்லாம் போகலாம், படத்துக்கு போகலாம். எவ்வளோ ஆசையா இருந்தேன் தெரியுமா? நீ தான் பணக்காரி பணக்காரின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப. ஆனா எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும். சாரி மாலாக்கா, இனிமே இப்படிலாம் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் இருக்கலாம். சரி நீ அழாம இரு, நான் கடைக்கு போயிட்டு வந்துருதேன். ஏதாவது காய் வாங்கிட்டு வாரேன், மத்தியானம் சாப்பாடு செய்வோம். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை வாங்கிட்டு வாரேன். நீங்க எது செஞ்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் நல்லா சாப்பிடுவேன். எது செஞ்சு கொடுத்தாலும் பரவாயில்லன்னா என்னத்தை கொடுக்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். சரி நான் போய் வாங்கிட்டு வரேன். எனக்கு பிடிச்சதை நீ செய், உனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். சரியா? ஆ சரி மாலாக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ, என் சின்ன மருமகளை அழ வச்சுக்கிட்டு இருக்காளே. மாலா, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு.
எத்தை அது வந்து
இப்பந்தான் உன் மேல பாசத்துல சரி உன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்போன்னு வந்தேன். அதுக்குள்ள இந்த பாடு படுத்தி வச்சிருக்கியே, என்ன செஞ்ச இவளே?
எத்தை நான் ஒன்றும் செய்யலத்தே.
நீ ஒண்ணும் செய்யாம இவ எப்படி அழுவா?
ஆண்டி, மாலாக்கா ஒண்ணும் செய்யல.
நீ சும்மா கடை, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாது. இவ தான் ஏதோ ஒன்று செஞ்சிருக்கா.
எத்தே, நான் ஒண்ணும் செய்யலத்தே. மீனாட்ட சாப்பிட என்ன வேணும்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சுட்டு டி, உன் திட்டம் நல்லா புரிஞ்சுட்டு. நீ வந்து இவகிட்ட என்ன வேணும்னு கேட்டிருப்ப. இவ கறி மீன் ஏதாட்டும் ஒன்று வேணும்னு கேட்டிருப்பா. அதெல்லாம் இதுக்கு இவளுக்கு செஞ்சு கொடுக்கணும்ட்டு நீ என்ன சொல்லியிருப்ப தெரியுமா? பாவக்காய் பாயாசமும் வேப்பங்கொட்டை புளிக்குழம்பும் செஞ்சு தரேன்னு சொல்லியிருப்ப. அதனாலதான் பிள்ளை அழுதுகிட்டு இருக்கா.